பேரன்பும் பெருமதிப்பும் கொண்ட எனது ஆருயிர் தமிழ் சொந்தங்களுக்கும் உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என்ன எனது வெள்ளாளர் இரத்த சொந்தங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சமூகத்திற்காக போராடிய பல மாநாடுகள் நடத்திய கழகங்களின் தலைவன் லேணா முருகானந்தம் பிள்ளை அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த தினத்தில் அவரது புகழை போற்றி வணங்குகிறோம். ஐயா லேணா முருகானந்தம் பிள்ளை அவர்கள் இந்த சமூகத்திற்கு உழைத்த உழைப்பு சாதாரணம் இல்லை. சென்னையில் தொடங்கி கன்னியாகுமரி வரை பல மாநாட்டுகளை நடத்தியுள்ளார், பல பேரணிகளை நடத்தியுள்ளார். அவர்கள் நடத்திய இந்த பேரா பேரணிகள் மாநாடுகள் தான் இன்று எத்தனையோ சமூக போராளிகளை இந்த மண்ணிற்கு கொடுத்தது. இன்று பல்வேறு அமைப்புகளாக இந்த சமூகம் பிரிந்து உடைந்து கிடந்தாலும் இந்த சமூகமானது ஒரு ஒற்றுமையான சமூகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இருந்து இரண்டாயிரத்தி ஐந்து இரண்டாயிரத்தி பத்து காலகட்டம் வரை அழைத்து சென்றவர் ஐயா லேணா முருகானந்தம் பிள்ளை. இரண்டாயிரம் காலகட்டத்தில் இந்த சமூகத்திற்கென அரசியல் அங்கீகாரம் விழிப்போடு இருந்தது. அந்த விழிப்புக்கு காரணம் தமிழகம் முழுவதும் பல பேரணிகளை நடத்தி பல மாநாடுகளை நடத்தி இந்த சமூகத்திற்கான உயிரோட்டத்தை உயிர்ப்போடு வைத்திருந்த மாவீரன் லேணா முருகானந்தம் பிள்ளை அவர்களின் இந்த பிறந்த நாளில் அவரது புகழை போற்றி வணங்குகிறோம். இனி வரக்கூடிய காலங்களில் அகில இந்திய வ உ சி பேரவை இன்னும் பல்வேறு சாதனைகளை படைத்து பல மாநாடுகளை நடத்த வேண்டும் என்பதையும் ஒட்டுமொத்த வெள்ளாளர்களின் சார்பாக கோரிக்கையாகவும் வைத்துக் கொள்கிறோம். புலிக்கு பிறந்தது பூனையாகாது என்கின்ற அடிப்படையில் அவரின் மகன் லேணா லட்சுமணன் பிள்ளை அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலு பதினைந்து காலகட்டத்தில் நடத்திய திண்டுக்கல் மாநில மாநாடானது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறியது. இந்த சமூகத்திற்கான அங்கீகாரத்தை நோக்கிய பயணத்தில் நகர்ந்தது. அதுபோல இன்னும் சமூகத்திற்காக அந்த குடும்பம் எண்ணற்ற தியாகங்களை செய்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த குடும்பத்திற்கும் அந்த சமூக உழைப்பிற்கும் எங்களது வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.